வணக்கம் இதுதான் கரூர்ல திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தின முப்பரும் விழா இங்க பாருங்களா சுத்தி ஒரே ஒரு சேர் கூட உடையல ஒரே ஒரு கூட உடையல எந்த கிரீஸ் தடவல எந்த குண்டர்களும் தொண்டர்களை தூக்கி எறியல இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறது இதுதான் ஒரு கழகத்துக்குள்ள கட்டுப்பாடும் ஒரு தொண்டன் ஒரு கழகத்திற்கு மீது வைத்திருக்கிற உண்மையான விசுவாசத்திற்கான அடையாளம் தான் இது திரும்பியும் சொல்றோம் தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல இந்திய அரசியல் வரலாற்றிலேயே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும் தொண்டனை மாதிரி ஒரு ஒழுக்கமான ஒரு நீங்க வந்து பார்த்திருக்கவே முடியாது என்பது ஒரு விழாவில் இருந்து போகும்போது அந்த வந்த மாதிரி அந்த விழா மேடையை விட்டு செல்வது எப்படி என்பதை வந்த மாதிரி அந்த விழா மேடையை விட்டு செல்வது எப்படி என்பதை வந்த மாதிரி அந்த விழா மேடையை விட்டு செல்வது விட்டு செல்வது எப்படி என்பதை வந்த மாதிரி அந்த விழா மேடையை விட்டு செல்வது எப்படி என்பதை திமுக தொண்டன் டென்த்து படிச்சுட்டு தலைவனுக்கும் தெரியாது படிங்கடா அங்கிருந்த வாழைத்தார்களை தொண்டர்கள் இனிமே கத்தி கட்ட காய்கறி ஒருவருக்கொருவர் ஆக்ரோஷமாக பறித்து சென்றனர் அவர்கள் கட்சியினரால் அழைத்து வரப்பட்ட மக்கள் பாதியிலேயே வெளியேறினர்